தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC வெளியிட்ட மிக முக்கிய வேலைவாய்ப்பு அறிவிப்பான குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ பணியிடங்களை நிரப்புவதற்கான வெளியிடப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் TNPSC Group 2 மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுக்கான முழுமையான தகவல், அதாவது என்ன வேலை, எவ்வளோ காலி பணியிடம், எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன தேர்வு முறை, எவ்வளோ சம்பளம், என்ன ஏஜ் லிமிட்டு, செலெக்ஷன் ப்ராசஸ் போன்ற முழு தகவலையும் தான் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் கனவு பணிக்கு ஒரு சிறந்த தொடக்கமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வேலைவாய்ப்பில் டோட்டலாக அறநூற்றி நாற்பத்தஞ்சு வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியான தை தேதி பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளிகேஷனில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளிகேஷனில் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இருக்கும். மெயின் எக்ஸாம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் முடித்து ரிசல்ட் வந்த உடனே தான் எப்போ மெயின் எக்ஸாம் இருக்கும்ன்ட்டு சொல்லுவாங்க. இந்த வேலைவாய்ப்பில் என்னென்ன போஸ்டிங்கில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குன்றதை டீட்டெயில்ஸாக பார்ப்போம். குரூப் டூவில் எந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி, என்ன டிபார்ட்மெண்ட்லேருந்து அறிவிச்சிருக்காங்க, உங்களுக்கான பே லெவல் என்ன அப்படின்றத பற்றி டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லேபர் டிபார்ட்மெண்ட்டில் ஆறு வேக்கன்சிஸும், ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரில் எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சிஸும், ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரில் ஒரு வேக்கன்சிஸும், உங்களுக்கான பே லெவல் பதினெட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ப்ரொபஷன் ஆஃபீஸருக்கு சில்ட்ரன் வெல்ஃபேர் அண்ட் ஸ்பெஷல் சர்வீஸில் ரெண்டு வேக்கன்சிஸும், probation officer Tamil Nadu jail subordinate சர்வீஸில் மூணு வேக்கன்சிஸும், சப் ரெஜிஸ்டருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஆறு வேக்கன்சிஸும், special branch assistant greater Chennai போலீஸில் மூணு வேக்கன்சிஸும், ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் கிரிமினல் இன்வெஸ்டிகேட்டருக்கு அஞ்சு வேக்கன்சிஸும், உங்களுக்கான பே லெவல் பதினெட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Assistant section officer Tamil Nadu public service commission டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சிஸும், உங்களுக்கான பே லெவல் பதினாறு. ஃபாரஸ்டருக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பதிமூணு வேக்கன்சிஸும், ஃபாரஸ்டருக்கு தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்ட் கார்ப்பரேஷன் லிமிடெடில் ஒன்பது வேக்கன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான பே லெவலும் பதினாறுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக குரூப் டூவில் ஐம்பது வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. குரூப் டூ ஏ சர்வீஸில் Senior Inspector Milk Production and Dairy Development டிபார்ட்மெண்ட்டில் அறுபத்தஞ்சு வேகன்சிஸும், அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டில் ஒரு வேகன்சிஸும், ஆடிட் இன்ஸ்பெக்டர் ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்டில் பதினோரு வேகன்சிஸும், சூப்பர்வைசர் ஜூனியர் சூப்பர்டெண்டுக்கு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேகன்சிஸும், உங்களுக்கான பே லெவல் பதினொன்றுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Senior Inspector, Assistant Inspector, Audit இன்ஸ்பெக்டருக்கு level பன்னெண்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் கிரேட் த்ரீக்கு தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப்பரேஷன் லிமிட்டடில் நாலு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான பே லெவல் பத்து. அசிஸ்டண்ட்டுக்கு சென்னை சவுத் டிவிஷனில் மூணு வேகன்சிஸும், கூடலூர் டிவிஷனில் ஒரு வேகன்சிஸும், மதுரை டிவிஷனில் ஒரு வேகன்சிஸும், தஞ்சாவூர் டிவிஷனில் மூணு வேகன்சிஸும், வேலூர் டிவிஷனில் ரெண்டு வேகன்சிஸும், கமிஷனரேட் கொமேரிக்கல் டேக்ஸஸில் மூணு வேகன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான பே லெவல் பத்துன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரில் சென்னையில் பதினாலு வேக்கன்சிஸும், கூடலூரில் ஒரு வேக்கன்சிஸும், ஈரோட்டில் நாலு வேக்கன்சிஸும், கள்ளக்குறிச்சியில் மூணு வேக்கன்சிஸும், நீலகிரிஸில் நாலு வேக்கன்சிஸும், ராமநாதபுரத்தில் ரெண்டு வேக்கன்சிஸும், தஞ்சாவூரில் மூணு வேக்கன்சிஸும், திருப்பத்தூரில் மூணு வேக்கன்சிஸும், திருவள்ளூரில் மூணு வேக்கன்சிஸும், வேலூரில் ஒரு வேக்கன்சிஸும், கமிஷனரேட் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷனில் ரெண்டு வேக்கன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான பே லெவல் பத்துன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் சிவில் சப்ளைஸ் கன்சியூமர் ப்ரொடக்ஷனில் பன்னெண்டு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் அனிமல் டிபார்ட்மெண்ட்டில் நாற்பத்தி மூணு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் இண்டஸ்ட்ரியல் அண்டு கொமர்ஸில் பதினெட்டு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நாற்பத்தி ஒரு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. Assistant Medical and Health Service டிபார்ட்மெண்ட்டில் எழுபத்தி நாலு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் டிரான்ஸ்போர்ட்டில் பதிமூணு வேக்கன்சி இருக்குது. அசிஸ்டன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஏழு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் பப்ளிக் ஹெல்த் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருபத்தெட்டு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் ஃபிஷ்மேன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் லேபர் டிபார்ட்மெண்ட்டில் முப்பத்தி மூணு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் நாலு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் பேக்வேர்ட் கிளாஸஸ் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ஆறு வேக்கன்சிஸும், Assistant Children's Welfare and Special Service டிபார்ட்மெண்ட்டில் மூணு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் உர்பன் லேண்ட் டேக்ஸில் ரெண்டு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் நேஷ்னல் கேடட் குரூப்ஸில் பன்னெண்டு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் ஸ்கூல் எஜுகேஷனில் நூற்றி ஒன்பது வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங்கில் ஏழு வேக்கன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான பே லெவல் பத்துன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் prisons and correctional service டிபார்ட்மெண்ட்டில் பதினாறு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் அக்கௌண்டன்ட் சீரிகல்ச்சரில் ரெண்டு வேக்கன்சிஸும், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் த்ரீயில் ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்டில் பதினோரு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் தமிழ்நாடு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனில் ஆறு வேக்கன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான பே லெவல் பத்துன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Assistant Tamil Nadu public public service கமிஷனில் எட்டு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் தமிழ்நாடு லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் ரெண்டு வேக்கன்சிஸும், லோவர் டிவிஷன் கிளர்க்கில் தமிழ்நாடு லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு வேக்கன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான பே லெவல் ஒன்பதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏக்கு டோட்டலாகவே அறநூற்றி நாற்பத்தஞ்சு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட் அண்ட் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் இருபத்தி ஒரு வயசு இருக்கணும், மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு இல்லைனா நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கணும். அதாவது பணிகளுக்கு ஏற்ப உங்களுக்கான வயது மா மாறுபடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி, பிடபிள்யூபிடி அவங்களுக்கெல்லாம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிக்கோங்க மறக்காமல். இந்த வேலைக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னு பொறுத்த வரைக்கும் பதவிகளுக்கு ஏற்ப உங்களுக்கான கல்வி தகுதிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக சில பதவிக்கு எனி டிகிரி முடிச்சிருந்தாவே போதும். சில பதவிகளுக்கு வணிகம், சட்டம், அறிவியல் போன்ற குறிப்பிட்ட பாடப்பிரிவில் டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சமூக நீதி மாவட்ட அலுவலர், சம்பள கணக்காளர் போன்ற பணிகளுக்கு தலை தமிழ் மொழியில் பயின்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த டிகிரி கவர்மெண்ட் அப்ரூவல் காலேஜஸில் இல்லைனா ஆத்தரைஸ்ட் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான தேர்வு முறையை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்கும், மெயின் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். இது குரூப் டூவுக்கு மட்டும்தான் பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். இந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ன்றது ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். இதில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் நீங்கள் மெயின் எக்ஸாமே எழுத முடியும். எக்ஸாம் சிலபஸை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாமில் லாங்குவேஜில் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் நூறு கொஸ்டினும், ஜென்ரல் ஸ்டடீஸில் எழுபத்தஞ்சு கொஸ்டினும், ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் இருபத்தஞ்சி கொஸ்டினும் இருக்கும். டோட்டலாக இரநூறு கொஸ்டின் இருக்கும். மூணு மணி நேரம் இந்த எக்ஸாம் நடக்கும். மேக்ஸிமமாக நீங்கள் தொண்ணூறு மார்க் எடுக்கணும் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கு. ஓஎம்ஆர் பேஸில் தான் இந்த எக்ஸாம் இருக்கும். மெயின் எக்ஸாம் குரூப் டூக்கு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு ரெண்டு இருக்குது. பேப்பர் ஒனில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நூறு மார்க்குக்கும், பேப்பர் டூவில் ஜென்ரல் ஸ்டடீஸு முந்நூறு மார்க்குக்கும் நடக்கும். மூணு மணி நேரம் இந்த எக்ஸாம் இருக்கும். மேக்ஸிமம் குவாலிஃபை மார்க்காக பேப்பர் ஒனில் நாற்பதும் பேப்பர் டூவில் தொண்ணூறு மார்க்கும் வச்சுருக்காங்க. மெயின் எக்ஸாம் குரூப் டூ ஏவுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். இதில் பேப்பர் ஒன், பேப்பர் டூ ரெண்டு இருக்கும். பேப்பர் ஒனில் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸும் இருக்கும். நூற்றி ஐம்பது கொஸ்டின் இருக்கும்.
மினிமமாக நாற்பது மார்க் எடுக்கணும். மூணு மணி நேரம் இந்த எக்ஸாம் நடக்கும். பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் இருக்கும். ஐம்பது கொஸ்டின் இருக்கும். முந்நூறு மார்க்குக்கு இருக்கும். மூணு மணி நேரம் இந்த எக்ஸாம் நடக்கும். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் மினிமம் தொண்ணூறு மார்க் எடுக்கணும். இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாம் சென்டர் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயுமே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்குது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே உங்களுக்கான எக்ஸாம் சென்டரை செலக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக நூற்றி ஐம்பது ரூபா வச்சுருக்காங்க. இது அஞ்சாண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு நூறுரூபாயும் மெயின் எக்ஸாமுக்கு முந்நூறுபாயும் வச்சுருக்காங்க. இந்த எக்ஸாம் ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். ஆஃப் ஆஃப்லைனில் பே பண்ண முடியாது. இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். W W W dot T N P S C dot G O V dot in என்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அப்ளை ஆன்லைன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலம் நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. அதாவது ஓடிஆர் மூலம் பதிவு பண்ணும்போது உங்கள் நேமு, குவாலிஃபிகேஷனு, ஆதார் நம்பரு எல்லாத்தையும் டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு லாகின் செஞ்சுக்கோங்க. Group two group two A தேர்வுக்கான விண்ணப்பத்தை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டு, சிக்னேச்சரு, ஃபோட்டோ எல்லாமே ஸ்கேன் பண்ணி ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் குறிப்பிட்ட சைஸில் அப்லோட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கரெக்டாக சப்மிட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அண்ட் நம்பரை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்டர்வியூ வரும்போது இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள, உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.